இந்த பச்சை மொச்சை வாங்கி நைட்டு ஊற வச்சுருக்குமா, அதை தோலை பிதுக்கி எடுத்துட்டு சாம்பார் வைக்க போகிறோம். தோலை எடுத்தாச்சு, பிதுக்கியாச்சுன்னு நீங்கள்
ஆமாம், இது தோலை எடுத்தாச்சுல.
ஆ.
சரி, இனிமேல் இதை சாம்பார் வைக்கணும்.
ஆமாம், சாம்பார் வைக்கும்போது காமி. கொதிச்சு விட்டு அந்த பருப்பை போடணும்.
இது வேகணுமா?
ஆமாம், வேகணும். வெந்த விட்டு தான் நான் சாம்பார் பண்ணி காமிப்பேன்.
இப்போ இதுக்கு சைட் டிஷ் பண்ண போகிறீங்களாம்மா?
ஆமாம், அந்த சாம்பாருக்கு உருளைக்கிழங்கு கிரேவி.
ம்.
இன்னும் கொஞ்சம் வேகணும்.
நல்லா கரையணும்னா?
ஆமாம், கொஞ்சம் கரையணும். அப்போ தான் சாம்பார் நல்லாயிருக்கும். ரொம்ப மாவு மாதிரி கரையக்கூடாது, ஒரு அளவுக்கு கரையணும், சாம்பாருக்கு மாதிரி. எண்ணெய் ஊற்றுறோமா?
ம்.
உருளைக்கிழங்கு கிரேவிக்கு
ம்.
எண்ணெய் காயட்டும்.
சொல்லுங்கம்மா.
சோம்பு போடுறேம்மா.
ம்.
சோம்பு பொரியவும் வெங்காயம் போடணும். வெங்காயம் போடு.
நல்லா வதங்கணுமா?
ஆமாம்மா, வெங்காயம் வதங்கணும். கொஞ்சம் வதங்கின உடனே இப்போ இஞ்சி பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுருக்கு.
ம்.
இந்த தட்டி வச்சதை கொஞ்சம் போடணும். அப்போ தான் கொஞ்சமாக போட்டால் போதும், சும்மா ஒரு வாசனை. ரொம்ப அதிகமெல்லாம் பிரியாணிக்கு மாதிரியெல்லாம் தேவைப்படாது.
வதங்கிடுச்சாம்மா?
ஆ, பொன்னிறமாக வரணுமா.
ம்.
பொன்னிறமாக வந்துருச்சு.
ஏ.
ஒரு அரை ஸ்பூன் போடுறேம்மா நான்.
ம்.
உங்களுக்கு தேவையானது போட்டுக்கோங்க. காரம் அதிகம் வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தூள், சும்மா வாசனைக்கு கொஞ்சம் மல்லித்தூள்.
எண்ணெயில் வதங்கணுமா?
ஆமாம், கொஞ்சம் நேரம் மசால் வதங்கணும். அப்போ தான் அந்த மசால் வாடை போகும். இப்போ தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றுறேம்மா. தக்காளி சாஸ் மாதிரி அரைச்சி ஊற்றணும். ஊற்றிக்கணும். அப்போ தான் அந்த மசாலுக்கு வாடையெல்லாம் போகும். கிரேவி நல்லா வெந்த உடனே உருளைக்கிழங்கு போடணும்.
இப்போ உப்பு போட்டாச்சு.
ஆமாம், உப்பு போட்டாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் கிரேவி வேகணும். கிரேவியை வந்த விட்டு தான் உருளைக்கிழங்கு போடணும். உருளைக்கிழங்கு மாவு சத்து இருக்குல்ல, அதனால் அது அடி பிடிக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், கரெக்டாக
கலர் வரணும்.
ஆ.
சொல்லுங்கள்.
அதான் உப்பு காரம் எல்லாமே இந்த கிரேவியில் வந்து எல்லாம் இந்த உருளைக்கிழங்குல வந்து சேரணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிரேவி இருக்கும்போதே போட்டுறணும். நீங்கள் அப்புறம் ரொம்ப ஆனதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அதில் போய் சேராது. பார்த்தீங்களா இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்கும். அப்படியே சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும்.
இப்போ இறக்கிடலாமா உருளைக்கிழங்க?
இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணுமா. இந்த பாருங்கள், இப்படி கொஞ்சம் தண்ணி அது பிரட்டின மாதிரி இருக்கணும். அப்படியே சேர்ந்தாக்கில் இருக்கணும். தனியாகவும் வரக்கூடாது, தனித்தனியாகவும் உதிரி உதிரியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்படியே எடுத்து சாப்பிடும்போது அப்படியே சூப்பராக இருக்கணும். வேணுங்கிற மட்டும் கொத்தமல்லி போடுங்க, உங்களுக்கு தேவையானது போடுங்க. இப்போ பாருங்கள் கிரேவியை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணிட்டு பருப்பு தண்ணியை மட்டும் வச்சுருக்கேன். பருப்பு தண்ணியில் கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வேகணும். வெந்த விட்டு தான் பருப்பை ஊற்றி தாளிக்கணும். புளி கொஞ்சோண்டு ஊற்றி.
ஏம்மா இந்த சாம்பாருக்கு பேர் என்ன?
பிதுக்கு பருப்பு சாம்பார் அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம்.
பச்சை மொச்சையை வந்து பிதுக்கி சாம்பார்.
சாம்பார். இப்போ கத்திரிக்காய் போடுறேன். பச்சை மிளகா, தக்காளி, மிளகாத்தூள்
எவ்வளோ?
ஒரு அரை டீஸ்பூன்.
ம்.
பச்சை மிளகா போட்டிருக்கோம்ல, அரை டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன்.
ம்.
இப்போ எல்லாம் வேகணும்.
ம்.
கடுகு, வெந்தயம், சீரகம், பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளிக்கணும். இப்போ நான் போடுறேன் பாருங்கள். இதே பாருங்கள். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை,
பெருங்காயப்பொடி.
பெருங்காய பொடி,
கைப்புளிம்பாங்களே அதாம்மா.
ஆமாம், கை புளி, அவ்வளோதான். அதுக்கு இதுக்கு பருப்புக்கு நம்ம துவரம் பருப்பாட்டம் ஊற்றக்கூடாது. தக்காளி போட்டு எவ்வளோ நேரம் போடலாம், ஆனால் புளி கொஞ்சமாக தான் ஊற்றணும். இந்த புளி வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே தாளிச்சிடுவோம். தாளிச்சிட்டு தான் பருப்பு போடணும். பாருங்கள், சின்ன வெங்காயம் தான் போடணும் அதுக்கு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
தாளிச்சாச்சு. இப்போ பருப்பை ஊற்று. இப்போ பருப்பு ஊற்று.
நம்ம இப்போ துவரம் பருப்பு சாம்பார் மாதிரியே தான், ஆனால் புளி மட்டும் கம்மியாக ஊற்றணும்.
புளி மட்டும் கம்மியாக ஊற்றணும். ஆனால் பருப்பு இது மாதிரி இந்த இப்படி இருக்கணும், வெந்து ஒரு மாதிரி இருக்கணும். இது உங்களுக்கு இது கரைஞ்சா நல்லா இருக்காது, மாவு மாதிரி ஆயிடும். ஏன்னா நமக்கு மொச்சையில் மாவு சத்து இருக்குல்ல, அதனால மாவு ஆயிடும். போகிறேன்.
சொல்லுங்கள்.
கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ண போகிறேன்.
ம், ஓகே,
சாம்பார் ஓகே, ரெடி ஆயிடுச்சு.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
நல்லா பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், இந்த பருப்பு இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் பருப்பு. இன்னும் ரொம்ப இதில் வேக விட்டாலும் கரைஞ்சிரும். அதனால தான் நான் ஆஃப் பண்ண போகிறேன்.
பருப்பு எடுத்து நல்லா காமிங்க.
இன்னும் பாருங்கள், பருப்பு
ம், ஆ தெரியுது இப்போ.
தெரியுதா? தெரியுதா? இன்னும் அள்ளி காமிக்கவா?
போதும் போதும்.
இந்தா இருக்கு பாருங்க.
நல்லா கரையக்கூடாது, இப்படி இது
இந்த ஆமாம், இந்த
இப்படி இருக்கணும். ம்.
கொத்தமல்லி தூள்.
பச்சை மொச்சையிலேருந்து ஒரு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.